அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து பார்த்ததுல எல்லாம் உண்மைன்னு சொல்லியிருக்காங்க.
உண்மைதான், நம்ம வெளியில பொய்ன்னு சொன்னாங்க.
யார் சொன்னாங்கன்னு கேட்டுக்கோ.
யார் சொன்னாங்க?
நான் வர வழியில கேட்டு பார்த்தேன் அண்ணா கிட்ட. அவங்க தெரிஞ்சவங்க அப்பா அவங்க சொன்னாங்க போகாதீங்கன்னு. நாங்கள் தான் போய் பார்க்கலான்னு வந்திருந்தோங்க.
உன் தாய் ரொம்ப நல்லவடப்பா, உன் தகப்பன் ரொம்ப நல்லவனப்பா.
ஆமாங்க.
உன் தாய்க்கு எந்த இதுவுமே தெரியாது, அவசரப்பட்டு கூட யார்ட்டையும் பேச மாட்டா.
ஆமாங்கம்மா.
அவதூறா கூட யாரையும் நினைக்க மாட்டா.
ஆமாங்கம்மா.
தானா உழைப்பா, தானா சாப்பிடுவா, தானா முன்னுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஆளு மாதிரி நின்று போராடி நின்னவடப்பா.
ஆமாங்கம்மா.
இன்னைக்கு ஒரு சிந்தனை, ஒரு புத்தி மாறி, ஒரு பொழப்பு மாறி நிக்கிறடப்பா.
ஆமாங்கம்மா.
வீண் கெட்ட பேர் இன்னும் வர மாதிரி இருக்குதடப்பா.
ஆமாங்க.
வீண் தொந்தரவு வர மாதிரி இருக்குதடப்பா.
ஆமாங்கம்மா.
ஒரு பொண்ணால ஒரு இடைஞ்சல உன் தலை மேல வந்திருக்கணுமாடப்பா.
ஆமாங்கம்மா.
ஒரு பொண்ணால ஒரு கெட்ட பேர் உன் தலை மேல வரப்போகுதுடப்பா, இன்னும் வரப்போகுதுடப்பா. நீ என்ன செய்ய போற, எது செய்ய போற? நீ நல்ல படிப்புக்கார, நல்ல உத்தியோகத்துக்கார, நல்ல இடத்துல போய் படிக்கணும், நல்ல இடத்துல போய் நீ வாழ்ந்து இன்னைக்கு பொழப்ப கெடுத்து இருக்கிற நிலைமை உன்னோட சுத்தியும் சரியடப்பா.
ஆமாங்க.
உனக்கு மந்திரம் தந்திரம் கிடையாது.
ஆமாங்க.
உனக்கு சூனியம் மாந்திரிகம் கிடையாது. உன்னோட கிரகத்தினால கோளாறுனால பல பிரச்சனை.
ஆமாங்க.
நீ வீட்டுல சொல்ற புத்தி கேட்க மாட்ட.
ஆமாங்கம்மா.
சொல்ற பேச்சே கேட்க மாட்ட.
ஆமாங்கம்மா.
குளிக்கும் போது துணி அவுத்து போட்டு அப்படியே கிடக்குதுடப்பா. உன் தாய் தான் வந்து எடுத்து வைப்பா.
ஆமாங்கம்மா.
நீ போய் எடுத்து வைக்க மாட்டடப்பா.
ஆமாங்க.
உன்னை ஒரு செல்ல பிள்ளையா வளர்த்துறாங்க.
ஆமாங்க.
உனக்கு ஒரு செல்ல பிள்ளையா உன்னை பாத்துக்கிறாங்க.
ஆமாங்க.
உனக்கு காவலும் முருக பெருமாளடப்பா.
ஆமாங்க.
உன்னுடைய காவல் முருக தெய்வமடப்பா.
ஆமாங்க.
அவர் எங்க போனாலும் உனக்கு துணையா வந்து நிப்பாருடப்பா. உனக்கு எப்பயுமே காவலா வந்து நிக்கிறாருடப்பா.
ஆமாங்க.
உன் தாயும் உன்னோட தெய்வத்தை நம்பிதான் வாழுறாரப்பா.
ஆமாங்கம்மா.
இது உண்மையா பொய்யான்னு கேட்டுக்கடா.
உண்மைதானம்மா.
என்ன ஐயா வேணும்? வாய் திறந்து பேசுங்க ஐயா.
என்ன வேணும்?
எனக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்குமாம்மா இந்த ஒரு வருஷம், இந்த ஒரு 6 மாசத்துக்குள்ள? நான் நாலஞ்சு கம்பெனி ஏறி இறங்கிட்டேங்க.
படிச்சு பட்டதாரி பட்டத்துல நின்னு பாதியில் நின்ன கோளாறுல இப்ப நிக்கிற.
ஆமாங்கம்மா.
நல்ல இடத்துல நல்ல பொழப்புல நல்ல தொழிலை உனக்கு அமைச்சு கொடுத்து நல்ல வேலையை முடிச்சு கொடுத்து நல்ல இடத்துல ஒரு வேலையில உட்கார வச்சு கொடுத்து அந்த காளிக்கு என்ன செய்வ?
அம்மன் கோயில் கட்டுறதுக்கு நான் ஒரு 500 செங்கல் வாங்கி தரேங்கம்மா. சத்தியமா இது.
எழுதி எழுதி தோல்வியாகி தோல்வியாகி அது என்னமோ கூப்பிட்டு பேசுறாங்க, கேட்கறாங்க, கேள்வி சொல்றாங்க, திரும்பி வந்துடுறான்.
ஆமாங்கம்மா.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு இடத்துக்கு போயாச்சு, தோந்தாச்சு, வந்தாச்சு.
ஆமாங்க.
நாள்ல ஒரு நாள் சொல்லு, மாசத்துல ஒரு மாசம் சொல்லு.
ஐப்பசி மாசம் வாங்கி தந்துடுறேங்கம்மா.
நாள்ல ஒரு நாள், மாசத்துல ஒரு மாசம் சொல்லு.
மாசம் சொல்லுங்க.
அப்படின்னு
வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி சொல்லுங்க.
ஏதோ ஒரு நாள் சொல்லுடா.
வெள்ளிக்கிழமைங்கம்மா.
அவன் சொன்னது நீ சொல்லக்கூடாது, நீயா சொல்லு.
நான் புதன்கிழமை வாங்கி தந்தேன்.
புதன்கிழமை வாங்கி தரத்துக்கு இல்லப்பா, நீ நாலு மாசத்துல ஒரு மாசம்.
மாசத்துல ஐப்பசி மாசம்.
உன் தொடையில ஒரு மச்சம் இருக்கும். பூர்வீக பிறந்த கோளாறுல நீ தெய்வ படைப்புல தெய்வ அம்சத்துல தெய்வத்தோட வரத்துல பிறந்த பையன் நீ.
ஆமாங்கம்மா.
புரியுதா? உனக்கு கீழே இளையவ மூத்தவ யாராவது ஒருத்தவங்க இருக்கிறாங்களான்னு கேட்டுக்கிறப்பா.
ஆமாங்க, மூத்தவ அண்ணன் இருக்காங்க.
இருக்காங்களா? அதே மாதிரி நீ இருக்கிற இடத்துல தெய்வ அம்சங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும்.
ஆமாங்கம்மா.
அடுத்த வருஷம் இதே இடத்துல சொன்ன மூக்க நீ மூக்க அறுப்ப.
சரியா 3 மாசம் 95 நாள்ல உனக்கு ஒரு வேலையில உட்கார அமைச்சு தரேன். பேச்சு மாறல, இது சத்திய வாக்கு. என்னை பத்தி சொன்னவங்களுக்கு பதிலடி கூட அங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
உண்மைதானுங்கம்மா, சரிங்கம்மான்னு சொல்லு.
பேச தெரிஞ்சுக்கிட்டோம்.
பேசுங்க.
அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மைதான். யாரும் இனிமேட்டு வதந்தி பரப்பாதீங்க. இனிமேட்டு வந்து பார்த்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்குங்க. அப்புறமேட்டு ஃபஸ்ட்டு பேசுங்க.
நான் இன்னொன்று கேட்கலாமா?
கேளாயா, அதுக்கு தானே நான் உட்கார்ந்து இருக்கிறேன்.
கேளுங்கம்மா, சத்தமா பேசுங்க.
வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, அது கொஞ்சம் சரியாயிடுமா?
மருத்துவ செலவு பார்க்கணுமாயா? மருத்துவ செலவு செய்யணுமாயா?
ஆமா
உயிருக்கு ஆபத்தல்ல, அவனுக்கு எந்த தொந்தரவும் அல்ல. நீங்க மருத்துவ நல்ல மருத்துவரை போய் பார்த்தீங்கன்னா உன் கணவனுக்கு எந்த ஆபத்து இல்லாம நான் காப்பாத்தி கொடுப்பேன், நல்ல முறையா காப்பாத்துறேன். நான் இருக்கிற இந்த காளியோட குழந்தை மதுரகாளி நான் இருக்கிறேன். உன் மகனுங்களை நீ நல்ல செல்வபதியா தான் வளர்த்தி வச்சிருக்கிற. நீ போன இடம் செல்வம் செழிக்கும். உன் தாய் வீடு நல்ல தாய் வீடு. உன் மங்களியத்துக்கு எந்த தொந்தரவு வராது. உன் கணவர் நல்ல முறையா கட்டி காப்பாத்தி நல்ல முறையா வச்சு தரேன். சத்தி வாக்கு.
போச்சு.
நீ பேசவே கூடாதுண்ணா. வாக்கு சொல்லிட்டு எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்களா?
நான் வெளியே சத்தம் போடாத இருங்கண்ணா.
அவர் ஃபோனை ஆஃப் பண்ண சொல்லி பேசுறாரு.
இப்படி என்னை பத்தி தப்பு தப்பா தவறு தவறா சொல்லி நீங்களே உங்க மூக்க அறுத்துக்கிறீங்க. இப்ப இந்த குழந்தை வந்து கேட்டுட்டு அவன் திருப்பி பதிலடி கொடுக்குறானே, நீங்களே இந்த மூஞ்ச போய் எங்க வச்சுக்க போறீங்க? என்னடாப்பா உண்மையா பொய்யா சொல்லு, அங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாங்கம்மா. இனிமேட்டு யாரும் வதந்தி பரப்பாதீங்க. எல்லாம் நல்லது தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து கேட்டுக்கோங்க.
உங்களை கேட்டு சொல்றேனா
இல்லை, கேட்டு தான் சொல்கிறாங்க எல்லாமே. அம்மா நம்மளை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம குறைகள் என்ன இருக்கோ அதெல்லாம் நல்ல நல்ல விதமாக சொல்கிறாங்க.
இல்ல உங்களை கேட்காம நான் பாடம் படிக்கிறேனா?
கேட்காம தான் பாடம் படிக்கிறாங்க.
தப்பு செஞ்சா மட்டும்தான் யாரா இருந்தாலும் திட்டுவேன். தப்பு செய்யாத உங்களை யாரையும் நான் திட்ட மாட்டேன். புரியுதா?
சரிங்கம்மா.
ஒரு மனிதன் தப்பு செய்யற ஒரு மனிதன் தான். ஆனா அந்த தப்பை மீண்டும் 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 செய்யக்கூடாது. நீ ஒரு தடவை செஞ்ச திருந்திட்ட, இன்னும் உனக்கு நல்ல வாழ்க்கை வாழ்வ. உன் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வ கோயில்ல போய் ஒரு பூஜை போட்டு கொடுத்துட்டு வாய்யா.
ம். சரிங்கம்மா.
ஒரு கேட்கலாமா?
பேசுங்க.
இதை வீட்டு வாசல்ல கட்டிக்கோ.
ம்.
குலதெய்வ கோயில்ல அறுத்த இழுப்பணியில விளக்கு போடு.
மூணு தாட்டி.
ஜெயிச்சு வந்து இதே இந்த வீடியோவில் மறுபடியும் நீயே சொல்லு.
சரிங்க.
உத்தரவு வெளியிடலாம்.